வணக்கங்க. இந்த வாரம் mythili veetu samayalல சிக்கன் கிரேவிங்க செஞ்சுருக்குறோம்.
கொஞ்சம் டேஸ்டா இருக்குங்க, செஞ்சு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவையான பொருட்கள் பார்க்கலாம். 2 பெரிய வெங்காயங்க, ஒரு தக்காளி, 10 பல்லு பூண்டுங்க, சிறிதளவு இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தலைங்க, 15 முந்திரிங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலைங்க, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளுங்க, ஒரு டீஸ்பூன் சோம்புங்க, ஒரு டீஸ்பூன் சீரகங்க, 4 கிராம்பு, 2 பட்டைங்க, 2 ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் வரமிளகா தூளுங்க, 2 டீஸ்பூன் சிக்கன் மசாலா தூளுங்க, 2 டீஸ்பூன் மல்லித்தூளுங்க, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளுங்க, 1 கிலோ சிக்கனுங்க. ஒரு பாத்திரத்துல சிக்கனை போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு கரண்டி ஆயில் ஊற்றிக்கிங்க. மூடியை போட்டு நல்லா வேக விடுங்க. கறி அது தனியா வேகட்டுங்க. ஒரு வடச்சட்டி வச்சு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிங்க. 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றினே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, சீரகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. அப்புறம் வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. பூண்டையும் போட்டு நல்லா வதக்குங்க. அப்புறம் முந்திரியும் போட்டு நல்லா வதக்குங்க. இஞ்சியும் சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்குங்க. கொத்தமல்லி தலையும் சேர்த்து வதக்குங்க.
புதினா தலையும் சேர்த்தி வதக்குங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கிங்க. வதக்குனது ஆறுன முற்பாடுங்க மிக்சியில போட்டு அரைச்சிக்குங்க. பேஸ்ட்டா அரைச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வடச்சட்டியை வச்சு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிங்க. கருவேப்பிலை சேர்த்திக்கிங்க. மிளகாத்தூள் சேர்த்திக்கிங்க. சேர்த்தி மல்லித்தூள் மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்தி நல்லா வணக்குங்க. சிக்கன் மசாலா தூள் எல்லாம் சேர்த்தி நல்லா வதக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிங்க. அரைச்ச மசாலாவையும் சேர்த்தி நல்லா வதக்குங்க. அரை டம்ளர் தண்ணி சேர்த்து கொதிக்க விடுங்க. இப்போ வெந்த சிக்கனை சேர்த்திக்கிங்க. கடைசி ஒரு தடவை உப்பு செக் பண்ணிக்கிங்க. காஷ்மீர் மிளகாத்தூள் 2 டீஸ்பூன் சேர்த்திக்கிங்க.
ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. gravy டைப்புக்கு வருங்க. அவ்வளோதாங்க, chicken gravy ready. எடுத்து பரிமாற வேண்டியதுதான். லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.